கார்டா சக்கரை கார்டா என்ன கார்டுன்னு கேட்டேன்.
என்னண்ணே மாஸ்டர் கார்டு விசா கார்டுங்கிற மாதிரி கேட்குறீங்க?
ஐயா, ரேஷன் கார்டுல அஞ்சு வகையான கார்டு இருக்கியா. பிஹெச்ஹெச் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அது அரிசி வாங்கிடுவாங்க, மொத்த பொருள் எல்லாமே வாங்கிடுவாங்க. பிஹெச்ஹெச் ஏஏஒய், அதாவது அந்தியோதய அன்ன யோஜனா, அவங்க முப்பத்தஞ்சு கிலோ அரிசியும் மற்ற பொருள் எல்லாம் வாங்கிக்கிறலாம். என்பிஹெச்ஹெச் நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அவங்களும் அரிசி மற்ற பொருள் வாங்கிக்கிறலாம். என்பிஹெச்ஹெச் எஸ், அதாவது நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு சுகரியா, அவங்க வந்து அரிசி வாங்க முடியாது, சீனியும் மற்ற பொருள்களும் வாங்கிக்கலாம். N P H H N C non priority household no commodity, அவங்களுக்கு எந்த பொருளும் கிடையாது, அது ஒரு அடையாளத்துக்காக. இப்போ நீங்க சொல்லுங்க, உங்க ரேஷன் கார்டு இதுல என்ன கார்டு
என்பிஹெச்ஹெச்ண்ணே, நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அதாவது முன்னுரிமையற்ற அரிசி குடும்ப அட்டை.
அப்படின்னா? ஆ, சிறப்பியா. இங்க இருங்க, அப்புறமா அந்த அரிசி கார்டு சக்கரை கார்டு இது ஒன்னொன்னுக்கும் எது எது எவ்வளோ பொருள் போடுவாங்க, என்ன விலை, இது எல்லாத்தையும் அண்ணே தெளிவா கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிதானே?
அண்ணே ஒரு டவுட் கேட்கலாமா?
தாராளமா கேளுங்க ஐயா.
இந்த ரேஷன் கடை கணக்கு வழக்குகள்லாம் என்ன மாதிரி சாதாரண ஆள் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது?
ஆ, அப்படி வாங்க. அதுக்கு தான் ஆர்டிஐ இருக்குல்ல, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டம். அதுபடி நீங்க ஒரு ரேஷன் கடையிலலாம் எனக்கு எவ்வளோ வரவு செலவு என்ன கணக்கு வழக்கு நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஐ மனு போட்டீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து பெர்மிஷன் வந்துடும். அதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் கடைக்குள்ள வந்து நம்ம வரவு செலவை பூரா பார்க்கலாம், ரேஷன் கடையில் என்ன வருது என்ன போகுது என்ன பொருள் இருக்கு பூராத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்யா. அந்த ஆர்டிஐ சட்டத்தை பற்றி அண்ணே உங்களுக்கு இன்னொரு நாள் விலாவாரியா சொல்றேன், சரியா?
ஓ, அப்போ இப்போ சொல்ல முடியாது, கிளம்புங்கன்னு மறைமுகமாக சொல்கிறீங்க.
கடையை சாத்துற நேரம் ஆச்சு, அதான்யா.
ஓகேண்ணே, சீனி என்னைக்கு ஸ்டாக்கில் இருக்குன்னு பார்த்துட்டு அன்னைக்கே வரேன்.
எப்படி பாப்பிய?
அதான் நீங்கள் சொன்னீங்களே, அந்த டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டில் பார்ப்பேன், இல்லாட்டி டிஎன்இபிடிஎஸ் அப்ளிகேஷனில் பார்ப்பேன், இல்லாட்டி பிடிஎஸ் நூற்றி ஒன்றுன்னு டைப் பண்ணி நீங்கள் சொன்ன அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஸ்டாக் இல்லையா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுப்பேன். அப்படியும் ஸ்டாக் இல்லை இல்லைன்னு வந்துச்சுன்னா நீங்கள் சொன்ன அந்த நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு அந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட்டே பண்ணிடுவேனே. ஓகேவா?
சே, கெட்டிக்கார பிள்ளையா இருக்கீங்களேயா. இங்க இருங்க, அண்ணன் உங்கள்ட்ட சொன்னதை நீங்க வச்சுக்கிறதோட இல்லாம நீங்க பாக்குற நாலு பேர்ட்ட சொல்லுங்க, உங்க நண்பர்கள்ட்டலாம் சொல்லுங்க, எல்லாருக்கும் இதை பத்தி தெரியப்படுத்தணும். ரைட்டா?
கண்டிப்பாண்ணே.
ரைட்.
ரேஷன் எழுதிய அட்டைகளில் தற்கால காதல் உருவாகும்.